வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். நேற்றைய தினம் மாவீரர் நாள். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோருமே தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாலை வேளையில் ட்விட்டர் தளத்தில் ஒரு சலசலப்பு. என்னன்னு பார்த்தா குறுக்க மறுக்க அணில்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து மாவீரர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாமே. நான் என்ன நினச்சிட்டேன், தவெக வந்து தனியாக ஒரு கூட்டம் போட்டு மாவீரர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க போல, அல்லது குறைஞ்சபட்சம் அந்த கட்சியினுடைய அலுவலகத்துக்குள்ளேயாச்சும் மாவீரர்களுக்கு நினைவேந்தல் நடத்தியிருக்காங்க போல அப்படின்னு நினச்சி அவங்களுடைய அஃபிஷியல் பேஜை போய் பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று இருந்துச்சு. என்னென்னா, மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு வரியில் ஒரு பதிவு இருந்துச்சு. இந்த பதிவு தான் விஜய் அவர்கள் மாவீரர்களுக்கு செய்த மகத்தான மரியாதை அப்படின்ற அளவில் இந்த விஜய் ரசிகர்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா, எப்போதுமே விஜய் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க, எப்படி மரியாதை செலுத்திருக்காரு பாருங்களா அப்படின்ற அளவில் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினம் மாவீரர் நாளாக இல்லாமல் இருந்திருந்தால் விஜய் அவர்கள் மற்ற நாள்களில் இந்த பதிவை போட்டிருந்தா இந்த பதிவுக்கு என்ன அர்த்தம்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. விஜய் அவர்களுக்கே தெரிஞ்சு போட்டாரா என்னன்னு தெரியல. ஏதோ கமலஹாசன் போல வழக்கமாக இவரும் வளர ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ற அளவில் தான் எல்லோரும் கடந்து போயிருப்பாங்க. நேற்றைய தினம் மாவீரர் நாளாக இருக்கனால விஜய் அவர்கள் இப்படி ஒரு பதிவை போட்டனால மட்டும் விஜய் அவர்கள் மாவீரர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை செய்து விட்டதாக நம்ம எல்லோரும் நம்ப வேண்டும் என்று இந்த விஜய் ரசிகர்கள் எதிர்பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்குன்னு புரியல. விஜயும் அவருடைய ரசிகர்களும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் குறித்து முன்வைக்கப்படக்கூடிய அந்த கேள்விகள், ஏன் தலைவர் பிறந்த நாளைக்கு அவர் வாழ்த்து சொல்ல, ஈழம் குறித்து அவருடைய நிலைப்பாடு என்ன, ஏன் நதிநீர் பிரச்சனைகள் குறித்து அவர் பேச மாட்டாரு, இப்படின்ற மாதிரியான கேள்விகள் அவரை நோக்கி முன்வைப்பதனுடைய நோக்கம் என்பது விஜய் அவர்கள் வாழ்த்து சொன்னால் மட்டும்தான் தலைவர் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரியும் அப்படின்றதுக்காக கிடையாது. விஜய் அவர்கள் வீரவணக்கம் செலுத்தினால் மட்டும்தான் மாவீரர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்றதுக்காக கிடையாது. விஜய் அவர்கள் ஈழம் குறித்து பேசினா மட்டும்தான் ஐநா மன்றத்தில் சர்வதேச நீதி விசாரணைக்கு உத்தரவிடுவாங்க என்பதற்காக கிடையாது. விஜய் வந்து தமிழ்நாட்டில் கூடிய நதிநீர் பிரச்சனையை பேசினா மட்டும்தான் தமிழ்நாட்டினுடைய நதிநீர் பிரச்சனையெல்லாம் தீரும் என்பதற்காகலாம் கிடையாது. அப்புறம் ஏன் கேள்வி கேட்க வருதுன்னா, இங்கு அரசியல் கட்சி தொடங்கி மக்களுடைய வாக்குகளை வாங்கி நான் நாளைக்கு முதல்வராகி இந்த தமிழ்நாட்டை ஆளப்போறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஈழம் குறித்து அவருடைய பார்வை எப்படி இருக்கு, அவருடைய கருத்துக்களை மிக தைரியமாக நேர்மையாக முன்வைக்கிறாரா? ஏன்னா விஜய் அவர்களிடம் இப்போ அதிகாரம் கிடையாது, அவரால் செயல்பட முடியாது. அவர் இப்போதைக்கு கருத்துக்களை முன்வைக்க முடியும், மக்களுக்காக போராட முடியும். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடவில்லை என்றாலும் அவருடைய கருத்துக்கள் மிக தைரியமாக முன்வைக்கப்படுகிறதா? யாருக்கும் எந்த விதமான அச்சமும் இல்லாமல் தன்னுடைய மக்களுக்காக அவர் நேர்மையாக பேசுகிறாரா, நேர்மையாக களத்தில் இறங்கி போராடுகிறாரா என்று எடை போடுவதற்காகத்தான் இத்தகைய விமர்சனங்கள்லாம் அவர் மீது வைக்கப்படுகிறது.
ஏன்னா ஒரு கருத்தை பேசுவதற்கே பயப்படக்கூடிய நபர், களத்திற்கு வர்றதுக்கு பயப்படக்கூடிய நபர் நாட்டை மட்டும் எப்படி தைரியமாக ஆண்டு விடுவார் என்று நாங்கள் எப்படி நம்புறது? இது அரசியல் களம். விஜய் அவர்களை விட வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு அரசியல் களத்தில் நிறைய சீனியர்கள் இங்கே இருக்காங்க. அவங்க எல்லாமே விஜயை நோக்கி கேள்விகளை முன் வைப்பாங்க, விமர்சனங்களை முன் வைப்பாங்க. இதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் வெற்றி பெறணும். உங்களுக்காக தனியாக நீச்சல் குளம் இங்கே யாரும் கட்டி கொடுக்க மாட்டாங்க. நீங்களும் எங்களோடு சேர்ந்து கடலில் தான் நீந்தணும், நீந்தி தான் கரை சேரணும். அதை மனதில் வைத்துக்கொண்டு எப்போதும் விமர்சனங்களை அணுக பழகுங்கள். விஜய் அவர்கள் இப்போ மாவீரர்களுக்கு செலுத்திருக்கார் இல்லையா, இந்த மரியாதையை அப்படி எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, மாவீரர்களுக்கு செலுத்தப்பட்ட ஒரு கோழைத்தனமான மரியாதை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த பதிவு எந்த விதத்திலும் முழுமையடையவே இல்லை. அந்த பதிவுக்கு மேலே கூட ஈழ தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களுக்கு மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் போட்டிருந்தா அந்த பதிவு முழுமையடைஞ்சிருக்கும். அல்லது அந்த மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் கீழே ஒரு மாவீரருடைய படத்தை வைத்து அவர் பதிவிட்டிருந்தால் கூட அந்த பதிவு பதிவு என்பது முழுமை பெற்றிருக்கும். அது மாவீரர்களுக்கு அவர் செய்த மரியாதை என்று கூட நம்ம நம்பிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் மொட்டையாக யாருக்கும் புரியாமல் நான் வந்து ஈயம் பூசினா மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், வாழ்த்து சொன்ன மாதிரி இருக்கணும், நான் யாரோட கூட்டணி வைக்க போறேனோ அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையோடு ஒரு பதிவை போட்டிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு அரசியல் வேஷம், நாடகம், கோழைத்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டும். இதற்கு விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லாமல் இருந்திருந்தா கூட நல்லது. இந்த பதிவை எடுத்துட்டு வந்துட்டு தான் இந்த விஜய் ரசிகர்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்தாத குறைக்கு ஏன்ப்பா அந்த tamil தேசியவாதிகள்லாம் கேட்டிங்கல்ல, இந்தாங்க எங்கள் தலைவர் வந்து வாழ்த்து சொல்லிட்டாரு, பறக்கிட்டு போங்க பறக்கிட்டு போங்கன்னு பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு முட்டாள்தனமாக. ஏன்னா இவங்களுக்கு மாவீரர் நாளுக்கு நினைவேந்தல் அப்படின்னா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏதோ நாம் தமிழர் கட்சி நடத்துகிற அந்த மாவீரர் நாளுக்கு வந்து விஜய் வந்து வாழ்த்து சொல்லணும்னு எதிர்பார்த்த மாதிரி இவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மாவீரர் நாளன்று இந்த தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த மாவீரர்களை விஜய் அவர்கள் எப்படி பார்க்குறாரு, அவருக்கு தைரியமாக வாழ்த்து சொல்கிறாரா அப்படின்றதுக்காகத்தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சே தவிர மா மாவீரர் நாள் நிகழ்வுக்கு வந்து வாழ்த்து சொல்லுங்கலாம் யாரும் வந்து கேட்கவே இல்லை. அந்த புரிதலே இந்த விஜய் ரசிகர்களுக்கு இல்லை. ஏன் இந்த கேள்வி விஜய் நோக்கி கேட்கப்படுதுன்ற புரிதலே விஜய் ரசிகர்களுக்கு இல்லை. இதை விட மிக கேவலமான ஒரு செயலையும் விஜய் ரசிகர்கள் செஞ்சாங்க. என்னன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் மாவீரர் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய ஃபோட்டோ போட்டு இந்த மாவீரர் போட்டுறதும் மாவீரர் போட்டுறதும் சொல்லி விஜய் பவர படத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாவீரர் அப்படின்றது இந்த சினிமா நடிகர்லாம் தங்களுக்கு தாங்களே பட்டம் சூட்டி கொள்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ மாவீரர் அப்படின்றது பொதுவாக அங்கிட்டு கொடுக்குற பட்டம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே மாவீரர் என்று யாரை சொல்ல வேண்டும் என்பதற்கு தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்னன்னா, மாவீரன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, என்னைய வந்து நீங்கள் யாரும் மாவீரர்னு சொல்லவே கூடாது. ஏன்னா நான் என்னுடைய இலக்கு, அதாவது தனித்தமிழ் ஈழத்தை நான் அடைந்திருக்க வேண்டும், அல்லது அந்த போராட்ட காலத்தில் நான் உயிர் நீத்திருக்க வேண்டும். இது ரெண்டில் எதுவும் நட நடைபெறாத வரைக்கும் நான் மாவீரன் கிடையாது.
அதாவது மனிதன் எல்லோருக்கும் இறப்பு என்பது நிச்சயிக்கப்பட்டுருச்சு. நம்ம என்னைக்கா இருந்தாலும் சாகத்தான் போகிறோம். நம்ம நம்மளுடைய இலக்குக்காக போராடி சாகிறோம்னா நம்ம வந்து மாவீரர். அப்படிதான் இறந்தவர்களை மட்டும்தான், அந்த தாயக விடுதலை போரில் இறந்தவர்களை மட்டும்தான் மாவீரர்னு சொல்லுவாங்க. அதுவே ஏன் சொல்றேன்னு தெரியாம விஜய் அவர்களுடைய படத்தை போட்டு மாவீரன் மாவீரன் சொல்லுவதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனம், எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் உண்ணாவிரதம் எடுத்த படத்தை போட்டு பார்த்தீங்களா, அப்போலிருந்தே விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்தார், ஈழ விடுதலைக்காக அவர் வந்து குரல்லாம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி எங்கே ரெண்டாயிரத்தி ஆறில் உண்ணாவிரதம் இருந்த படங்களெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் விஜய் அவர்கள் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினார். வாழ்த்துக்கள், நன்றியும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விஜய் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொடர்ந்து படமாக நடிச்சுக்கிருந்தார். அப்போ தான் வில்லு படம் வந்துச்சு, அப்போ தான் வேட்டைக்காரன் படமும் வந்துச்சு. அந்த வில்லு படம் வந்து ஜனவரி மாதம் வருது, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி மாதம் வருது. அதில் தான் அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன்னு சொல்லி ஒரு வரி இருக்குது அந்த பாட்டில், முதல் பாட்டில். அதுதான் அவர் வந்து பேசின ஒரு மிகப்பெரிய சாதனையாக இன்று வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை செய்யும் போது விஜய் அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்னா காங்கிரசுடன் பதவி எதுவும் கிடைக்குமான்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பது பொது தேர்தலில் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுது, இன அழிப்பு என்பது முழுமையாக நடந்து முடியுது. அதன் பிறகும் காங்கிரஸிடம் போய் அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு, ராகுல் எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா, என்னை கூப்பிட்டாரு, நானும் என்னுடைய அப்பாவும் நாங்கள் வந்து இதெல்லாம் விட்டுட்டு போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அவரே வந்து பத்திரிகையாளர்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அதையும் முடிஞ்சால் நான் இதில் இணைக்கிறேன், நீங்களே பாருங்கள்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷரும் ஒருத்தர் இருந்தார். அவர் மூலியமா என்னை மீட் பண்ணணுன்ட்டு ஒரு ஒரு அழைப்பு. எனக்கு எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியல, இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்கள் அப்பாவும் டெல்லிக்கு போனோம். அவரை மீட் பண்ணோம், அவர் வீட்டில் மீட் பண்ணோம். அவர் எங்ககிட்ட பேசின விதம் இல்லை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ், அவங்க எடுத்த ஸ்டெப்ஸ், அதனால வந்த ரிசல்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்பேற்பட்டவர் என்னை மீட் பண்ணுறது வந்து மீட் பண்ணது எனக்கும் சரி, என் ரசிகர்களுக்கும் சரி, tamil மக்களுக்கும் சரி ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
இந்த உண்ணாவிரதம் இருக்கிறது, ஆடியோ லஞ்சில் வசனம் பேசுவது எல்லாம் வந்து மீள மக்களுக்கான போராட்டம், புரட்சி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா கருணாநிதி அவர்களே வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்காரு, போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு. இந்த இன அழிப்புக்கு துணை போன துரோகிய கருணாநிதி குடும்பம் தான். அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்ப தலைவர் கருணாநிதியை ரெண்டு ஏர்கூலரையும் அவங்க மனைவி துணைவி இணைவியோடு போய் மெரினா பீச்சில் படுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் இருந்து நான் போரை நிப்பாட்டுறேன்ற நாடகம்லாம் போட்டிருக்காரு. இதெல்லாம் நாடகங்கள். உண்மையிலேயே இந்த மக்களை வந்து நேசிக்கக்கூடியவன் அடுத்து அந்த இன அழிப்புக்கு பிறகு இத்தனை ஆண்டு காலம் tamil தேசியவாதிகள் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் வந்து tamil தேசியவாதிகள் அந்த ஈழம் குறித்த பிரச்சனையும் ஈழம் விடுதலம் குறித்தும் அந்த உணர்வையும் உயிர்ப்போடு வச்சிருக்காங்க, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு யார் வேணுமாலும் தலைவருடைய படத்தை சமூக வலைதளங்களில் ப பயன்படுத்தலாம், அவருக்கு வந்து போஸ்டர் அடித்து ஒட்டலாம், டிஷர்ட்டில் அவருடைய படத்தை போட்டுக்கலாம். ஆனால் அந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த காலகட்டம், அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் போஸ்டர் அடிக்க முடியாது, அப்படி போஸ்டர் அடித்தா தேச துரோக வழக்கு போடுவாங்க. அந்த மாதிரியான கடுமையான காலகட்டத்தில் கூட tamil தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியினரும் தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து பல ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகி சி அண்ணன் சீமான் அவர்கள் கூட தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கூட கைது செய்யப்பட்டார். அந்த மாதிரியான சூழ்நிலையில் கூட இந்த விஷயத்தை இன்னை வரைக்கும் கடந்து பொதுமக்களுடைய அரசியலாக மாற்றியது தா நாம் தமிழர் கட்சியும் tamil தேசிய ஆதரவாளரும் தான். இந்த காலகட்டத்தில் விஜய் அவர்கள் என்ன செஞ்சு கொண்டிருந்தார்? நீ ஒரு நாள் உண்ணாவிரதம் எடுத்ததையும் ஒரே ஒரு அறிக்கை விட்டதையும் இவ்வளோ பெருமையாக நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா இவ்வளோ நீண்ட பயணம் இருக்குது பார்த்தீங்களா, பல தடைகளை தாண்டி இந்த பயணத்துக்கு என்ன சொல்கிறது? இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, விஜய் அவர்களுடைய பதிவை பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு கோவம் வந்துருச்சு, என்னையா இப்படி போட்டிருக்காருன்னு சொல்லி நான் அந்த பதிவை வந்து ரீட்வீட் அடித்து மாவீரர்களுக்கு வீர வணக்கம் தான் செலுத்தணும், கோழை வணக்கம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேன். இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு பொருட்களை கீழே வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தலைவர் எப்படி வாழ்த்து சொல்லணும் நீங்கள் சொல்லி கொடுக்காது, அவர் இஷ்டத்துக்கு தான் அவர் வாழ்த்து சொல்வார் அப்படின்னு சொன்னார். எப்பா உங்கள் இஷ்டத்துக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கும் பாராட்டு தெரிவிக்கிறதுக்கும் இது விஜய் அவர்களுடைய பிறந்த நாள்லாம் கிடையாது. நீங்கள் வாட்டில் கட் அவுட் பொம்மைக்கு மாலை போட்டு அதுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறது, சூடம் காட்டுறதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு இது விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் கிடையாது, மாவீரர்களுடைய நினைவு நாள். எனவே அதற்கென்று ஒரு முறை இருக்குது. எதற்கு ஆறு ஐந்துக்கு வந்து மாவீரர்களுடைய நினைவேந்தலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க, எதற்கு அதை இந்த தீபம் ஏற்றுறாங்க, இது எல்லாத்துக்குமே ஒரு நினைவு இருக்குது. இதெல்லாமே புலிகளினுடைய அந்த வரையறைகளினுடைய அடிப்படையில் தான் இன்று வரைக்கும் நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, tamil தேசிய ஆதரவாளரும் சரி, அதன் அடிப்படையில் தான் வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு இருக்காங்க. அந்த மாவீரர்களாச்சும் யாருனாச்சும் தெரியுமா, அவங்களுக்கு ஏன் மரியாதை செலுத்தணுன்றாச்சும் தெரியுமா? இது எதுவுமே தெரியாமல் போகிற போக்கில் ஏதோ அறிக்கை விடுறோம், ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு போடுற மாதிரி வந்து நீங்கள் ஒரு பதிவை போடுவீங்கன்னா அது மாவீரர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் தான். இதற்கு நீங்கள் வாழ்த்து சொல்லாமலே இருப்பது சால சிறந்தது. அதைத்தான் அந்த பதிவிலையும் நான் போட்டிருந்தேன். உடனே இந்த விஜய் ரசிகர்லாம் கோவப்பட்டு, அப்போ நீங்கள் ஏன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கீங்க, போய் ஈழத்தில் போராட வேண்டியதானே, எதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இருந்து போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நிறைய விஜய் ரசிகர்லாம் இதெல்லாம் கேட்குறாங்க. எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த திராவிட கூட்டம், தற்கூரி கூட்டம் தான் நாம் தமிழர் கட்சியும் tamil தேசியவாதிகளையும் பார்த்து ஈழத்துக்கு அரசியல் பண்ணால் நீங்கள் ஈழத்தில் போய் பண்ணுங்க, இங்கே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே கேள்வியை இந்த விஜய் ரசிகர்களும் அறிவாளித்தனமாக கேட்குறதா நினச்சி கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த ரெண்டு கூட்டத்துக்கு சேர்த்து ஒரு பொதுவான பதிலை சொல்கிறேன். தங்களுடைய தாய்நாடு அடிமையாக இருக்கும் போதோ அல்லது சர்வாதிகார ஆட்சி நடக்கும் போதோ அல்லது ஏதோ ஒரு அடக்குமுறைக்கு தாய்நாடு உள்ளாகி இருக்கும் போது அங்கிருந்து வெளியேறியக்கூடிய போராளிகள் அவங்களுக்கு எங்கே போராட வசதியாக இருக்கோ அந்த நாட்டிலிருந்து தாய்நாட்டின் விடுதலைக்காக போராடுவாங்க. உலகம் முழுக்க இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? இஸ்ரேல் என்ற நாடு அந்த நாட்டில் வாழக்கூடிய யூதர்களால் உருவாக்கப்படலை. அந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து போய் பல நாடுகளில் தொழில் செய்து அங்கே கல்வி பெற்று ஒரு பெரிய லெவலுக்கு வந்த அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து நில வங்கின்னு ஒரு வங்கியை ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமாக பாலஸ்தீன மக்களை ஏமாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை வாங்கி அங்கே இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டையே உருவாக்குறான். நம்ம எப்படி விவசாய நிலம் இதெல்லாம் வாங்கணும்ல, அந்த மாதிரி ஒரு நாட்டையே நிலமாக வாங்கி உருவாக்குனது அது புலம்பெயர்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டது தான்.
நம்ம இன்றும் வந்து பாலஸ்தீனத்தை தான் ஆதரிக்கிறோம், இஸ்ரேலினுடைய அந்த நிலைப்பாட்டை ஆதரிக்கல. இருந்தாலும் அந்த நாடு உருவானது இப்படி தான். இது மாதிரி பல போராளி இயக்கங்கள் வெளிநாட்டில் இருந்து தான் அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கக்கூடிய இடத்துல தான் போராடி வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம மண்ணிலே அப்படி நடந்திருக்கு. நம்ம ரொம்ப பிரபலமானது நம்ம வேலுநாச்சியார் அவர்களுடைய அவங்களுடைய சிவகங்கை ஆட்சி என்பது வீழ்த்தப்பட்ட பிறகு அவங்க கள்ளர்களோடு சேர்ந்து காட்டுப்பகுதியில் தங்கியிருந்து ஹைதர் அலி அவர்களுடைய படையை வந்து வாங்கி அப்புறம் படையை திரட்டிட்டு போய் சிவகங்கையை மறுபடியும் வந்து மீட்கிறாங்க. அவங்க ஒன்றும் சிவகங்கைக்குள்ளே இருந்தே போராடலை, போராடவும் முடியாது. அதனால தான் வெளியே வந்து சிவகங்கையை விட்டு வெளியே வந்து மற்றவர்களுடைய உதவியோடு போய் அங்கே வெற்றி பெறுறாங்க. நம்ம நேதாஜி அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை வந்து கட்டமைக்கும் போது பர்மாவில் இருக்கக்கூடிய தமிழர்களையும் இணைத்து கொண்டு தான் இந்தியாவுக்கு வெளியே இருந்து தான் இராணுவத்தை கட்டமைச்சு இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரதுக்கான வேலைகளை செய்கிறார். இது உலகம் முழுக்க இப்படி தான் நடக்கும். ஈழத்திலையும் அதுதான் நடந்து கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது இன அழிப்புக்கு பிறகு உலகம் முழுக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோருமே ஈழம் குறித்து பேச ஆரம்பித்து அதை ஒரு சர்வதேச அரசியலாக மாற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பல நாடுகளில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளின் மீதான தடையை நீக்குவதற்கு அங்கே வாழக்கூடிய ஈழத்தமிழர்களும் தமிழர்களும் சேர்ந்து அரசியல் போராட்டம், சட்ட போராட்டம் நடத்தி பல நாடுகளை புலிகளின் மீதான தடையை நீக்கியிருக்காங்க. எந்தெந்த நாடுகள்லாம் புலிகள் மீது தடை நீக்கப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் வெளிப்படையாக ஈழம் குறித்து அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் சர்வதேச அரசியல் நிலைப்பாடு. இப்படிதான் ஒரு நாட்டை கட்டமைக்கிறதுக்கோ இல்லை ஒரு நாட்டின் விடுதலைக்கோ போராடக்கூடிய மக்கள் செய்வாங்க. அதை விட்டுப்புட்டு தற்குறித்தனமா நீ அங்கே போய் போராடு, அங்கே போய் போராடு, பைத்தியக்காரத்தனம்டா. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதியை கைது பண்ணோன்னே ஸ்டாலின் தப்பிச்சு பெங்களூருக்கு ஓடினார்ல, ஏன் ஓடினார்? இங்கேருந்து போராடி இருக்கணும்ல, ஏன் ஓடினார்? அவருக்கு சாதகமான சூழ்நிலை எங்கே இருக்கோ அங்கே ஓடி உயிர் பிழைத்தார். இதுதான் புலம்பெயர்ந்து போகிறதோ இல்லை வெளியே இருந்து போராடுவதோ என்பது மரபு வழி ஒரு போராட்டம் தான். நீண்ட நெடுங்காலமாக மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் தான். இது கூட புரியாமல் நீங்கள்லாம் வந்து அரசியல் பேச வந்துட்டீங்க, ஈழத்தில் போய் பேசுங்க, ஈழத்தில் போய் போராடுங்கன்னு சொல்லி அறிவாளித்தனமாக நம்ம பேசுகிறா நினச்சி பேசுறீங்களே, இது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம். எனவே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இறுதியாக இந்த விஜய் ரசிகர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். உங்களால் முடிந்தால் தைரியமாக வெளிப்படையாக பேசுங்கள், இல்லை என்றால் அமைதியாக கடந்து போங்கள். மக்களை ஏமாற்றாதீர்கள். ஈயம் பூசினா மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுன்ற மாதிரியான பதிவுகளை போட்டு கமலஹாசன் மாதிரி மக்களை குழப்பிக்கொண்டு ஒரு மக்கள் நீதி மய்யம் டூ பாயிண்ட் ஓவை நடத்தாதீர்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.